வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தி அப்படின்னா, சீமான் அண்ணன் யாருடன் கூட்டணி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கருத்தா பேசு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீமான் அண்ணன் யாருடன் கூட்டணி? 2026 தேர்தல் 10 மாதம் இருக்கும்போது தமிழகத்தில் களை கட்ட தொடங்கிருச்சு. ஆளுகின்ற திமுக கட்சி ஓரணியில் தமிழ்நாடு என்று பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடியார் மக்களை சந்திப்போம், தமிழகத்தை காப்போம் அப்படின்னு பச்சை பஸ்ஸில் ஏறி பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்திருக்க அண்ணன் விஜய் அவர்கள் வந்து மக்களை விரும்பும் முதல்வர், மக்கள் விரும்பும் முதல்வர் உங்கள் விஜய் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சீமான் அண்ணன் என்ன பண்ணியிருக்காரு, உழவை மீட்போம் உலகை காப்போம்னு அடிப்படை அரசியலை மாற்றணும்னு மாறி இருக்காரு. மாடுகளுக்கான மாநாடு, தண்ணீருக்கான மாநாடு வரப்போகுது, மலை மேல் ஏறி மாடு மேய்க்க போறேங்கிற மாநாடு நடத்த போறாரு, பனையேறி தொழிலாளருக்கான மாநாடு, அனைத்து உயிர்களுக்கானது, அனைத்து தொழிலாளர்களுக்கான மாநாட்டை அறிவிச்சிருக்காரு. புதுவித அரசியல். இவர்கிட்ட போய் கூட்டணி எங்க வைக்க போறீங்க, கூட்டணி போக போறீங்களா, கூட்டணி வைக்க போறீங்களான்னு கேக்குறாங்க. அவர் 1000 தடவைக்கு மேல சொல்லிட்டாரு, நான் வந்து சாப்பாட்டுல தான் கூட்டு பொரியல் வைப்பேன், போட்டின்னு வந்துட்டா தனியா தான். அவர் வந்து புலிங்க, தனிச்சு களமாடுறது தான் அவருக்கு வந்து சிறப்பு. அவருடைய தனித்துவமே அதுதான். அவருடைய தத்துவம் என்ன? தமிழர் நாட்டை தமிழரே ஆள வேண்டும். மாற்றம் முன்னேற்றம்னு பேசிக்கிட்டு இருந்தவங்கலாம் போயிட்டு திமுக கட்சியில அந்த குடும்பத்துக்கு புறவாசல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சீமான் அண்ணன் வந்து அப்படி கிடையாது, சரிங்களா? அவங்களையும் வந்து அவங்களோட சேர்த்து பேசாதீங்க. மீடியாக்காரங்க பூரா எப்ப கூட்டணி எப்ப கூட்டணிங்கிறாங்க, அதுவே தப்பு. முதல்ல அவரு ஆரம்பத்துல சொல்றாரு, 15-16 வருஷமா சொல்லிட்டு இருக்காரு, நான் கூட்டணி வைக்க போறதில்ல, நான் தனிச்சு தான் களமாட போறேன் அப்படின்ட்டு. அவர் புலி, சரிங்களா? மாற்றம் என்று வந்தவரை வந்து கூட்டணி வைக்க போனா ஏமாற்றம் ஆயிரும். ஏமாற்றம் கொடுக்க வந்தவங்க அல்ல அவரு, சரிங்களா? எவ்வளவோ வந்து மாற்றம்னு சொல்லி வந்தாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு எங்க வந்து வந்தாங்களோ அங்கேயே போயிடுறாங்க. இவராவது நமக்காக இருக்கட்டுமே, நம்மளோட இருக்கட்டுமே. நம்ம ஒரு பிரச்சனைனா யார் வரா முதல்ல? சீமான் அண்ணன் தான் வராரு. இதே கூட்டணிக்கு போயிட்டு அது உடனே பேச முடியுமா? ஏன்னா கூட்டணி தர்மம்னு பேசுவாங்க சில பேர். கூட்டணிக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க, போற ஒருவேளை எடப்பாடி கூப்பிடுறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து எடப்பாடியை வந்து ரத்தன கம்பளம் போட்டு வரவேற்பாரு. நான் அவர் அதை விரும்பல. சீமான் அண்ணன் வந்து அதை விரும்பாம நமக்காக நிக்கிறார், சரிங்களா?
அவரு தான் சொல்கிறாள்லங்க, அவரை ஏற்று வராதீங்க, அவர் கொண்டுள்ள தத்துவத்தை ஏற்று வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. அவர் கொண்டுள்ள தத்துவத்தை ஏற்று வந்தவர் தான் 36 லட்சம் பேர். அவர் ஏங்க கூட்டணிக்கு போக போகிறார்? அப்படி அவர் கூட்டணிக்கு போயிட்டா கூட்டணிக்கு அவரு கூட போய் சேர்றதுக்கு அந்த கூட்டணி கட்சி தலைவர் யாரோ அவரு கூட போய் சேர்ந்துடலாமே, இவர் எதுக்கப்புறம் அப்படின்னு அவங்கெல்லாம் கலைஞ்சிருவாங்க. அப்புறம் தமிழ் தேசிய அரசியலுங்கிறது மலராமல் போயிடும். சரிங்களா? அவர் உறுதியாக இருக்கார், மக்களுடன் தான் கூட்டணிங்கிறாரு. சாப்பாட்டில் தான் கூட்டு பொரியலெல்லாம் மக்களோட தான் கூட்டணி, நான் புலி தனிச்சு தான் போட்டிடுவேன்னு சரியாக இருக்கார். அவரை ஏற்று நம்ம அவர் பின்னாடி போகிறது தான் நம்ம வருங்கால சந்ததியருக்கு எல்லாத்துக்குமே நல்லது. சரிங்களா? அவர் ரத்தமும் சதையாக நம்ம கூட இருக்கும்போதே, அவர் நடையும் ஓட்டமாக நம்ம கூட இருக்கும்போதே, நமக்காக போராடும் போதே அவருக்கு ஆட்சியில் அமர வைக்கிறது நம்மளுடைய எதிர்காலத்திற்கு நல்லது, நம்மளுடைய தமிழ் தேசியத்திற்கு நல்லது, நம்மளுடைய வருங்கால எல்லாருக்குமே நல்லது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Like, comment, share and Karutha Pesu Channala subscribe Pananga.